கண் வலிக்கு மருந்தாகவும் இந்த சுருமா பயன்படுத்தப்பட்டுள்ளது. சுருமாவினுடைய பயன்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். அத்தோடு மாத்திரமல்லாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய மருத்துவ ஆராய்ச்சிகள் சுருமா தயாரிக்கப்படுகின்ற கலினா சால்பேட்டின் பொதுவான குணம் அசுத்தங்களை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு தாது பொருள் என்றும், சுத்தமான சுருமா இடுவதனால் கண்கள் சுத்தமடைவதுடன் சூரிய கதிர்களால் ஏற்படுகின்ற கண் நோய்களையும் வரவிடாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த சுருமாவுக்கு இருக்கின்றது என்பதையும், ஒளியூட்டக்கூடிய ஒரு சிறந்த மருத்துவ பொருளாக இது பாவிக்கப்பட வேண்டும். இப்படி அந்த ஆராய்ச்சி தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. சுருமா என்பது மிகவும் பழமை வாய்ந்த ஒரு கண் மருத்துவ மற்றும் அலங்கார பொருள் என்று சொல்லலாம். அலங்காரத்தை விட கண்ணுக்கு உண்டான ஆரோக்கியத்திற்கு துணை நிற்கின்றது என்பதைத்தான் பார்க்க வேண்டும். பண்டைய காலத்தில் எகிப்தியர்கள் அவர்களுடைய பாரம்பரிய விஷயமாக இதனை கருதினார்கள். இந்த உலகத்தில் மனிதனுக்கு மாத்திரமின்றி உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்திற்கும் நம்மை படைத்த ரட்சகனாகிய அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய மிக பெரும் பொக்கிஷம் தான் இரண்டு கண்கள். இந்த இரண்டு கண்கள் இல்லாத அல்லது பார்வையற்ற மனிதர்களும் ஏனைய உயிரினங்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் கண்ணால் பார்த்து ஒரு வேலையை நேர்த்தியாக செய்வது போன்று பார்வையற்றவருடைய அந்த பணி நிரப்பமாக இருக்காது.
என்ன ஒரு 5 நிமிஷம்.
ஆகவே கண் பார்வை எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கண்களை வைத்து நம்மால் தற்போதுள்ள உடல் ஆரோக்கியத்தின் நிலையை பற்றி கூட தெரிந்து கொள்ளலாம். அதற்காகத்தான் மருத்துவர்களிடம் சென்றால் அவர்கள் முதலில் கண்களை தான் பரிசோதித்து பார்க்கிறார்கள். மனித உடலிலே மிகவும் மென்மையான உறுப்பு கண்கள். கண்கள் ஒரு மனிதனுக்கு மிகவும் இன்றியமையாதது. கண்களால் தான் மனிதன் சகலவற்றையும் பார்க்க முடிகின்றது. மனித வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய இன்பம் துன்பம் அனைத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடியாக இரு கண்கள் ஒவ்வொரு மனிதருக்கும் விளங்குகின்றன. இன்றைய நவீன வாழ்க்கை சூழலிலே கண் பார்வை குறைபாடு என்பது சிறு குழந்தைகள் முதல் முதியோர் வரை அனைவருக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்குண்டான முக்கிய காரணமாக தூக்கமின்மை என்கின்ற அந்த ஒன்றைத்தான் எடுத்துரைக்கிறார்கள் மருத்துவர்கள். இரவில் நீண்ட நேரம் கண் விழித்திருத்தல், கணினி, செல்போன், டிவி போன்றவற்றை பார்த்துவிட்டு உறங்குவது போன்ற செயல்களால் கண்கள் மிகவும் பாதிப்படைகின்றன. கண்களில் நீர் வடிதல், கண் எரிச்சல், கண் பார்வை மங்குதல் போன்ற பாதிப்புகளும் ஏற்படுகின்றன. இத்தகைய பாதிப்பில் இருந்து கண்களை பாதுகாப்பதற்கு உண்டான வழிமுறைகளை மருத்துவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய கண்கள் பாதுகாக்கப்பட்ட கண்களாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சிங்கப்பூர் பிஸ்மி வானொலியை டவுன்லோட் செய்து இது போன்ற நல்ல செய்திகளை கேட்டு பயன்பெறுங்கள்.